அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது descriptive டைப் கொஸ்டின்ஸ் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு இலக்கணத்திற்குரிய மாதிரி வினாத்தாள் ஒன்றுப்பா. சரிங்க, இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் 3. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து இப்ப நம்ம பார்த்து வருகின்ற பார்த்தோமானால் ஒரு பக்க வினா விடைப்ப. அது ஒரு பக்க வினா விடையாக இருந்தாலும் சரி, மூன்று பக்க வினா விடையாக இருந்தாலும் சரி, நம்முடைய விடையானது எப்பொழுதும் எளிமையாக இருத்தல் வேண்டும், தெளிவாக இருத்தல் வேண்டும், செறிவு இருத்தல் வேண்டும். எந்த கருத்து எழுத வேண்டுமோ அதை மட்டுமே, சரிங்களா? அதே சமயம் ஏதேனும் ஒரு சான்று தருதல் வேண்டும் அல்லது மேற்கோள் தருதல் வேண்டும். சான்று அப்படின்னா இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சான்றுகள் தருதல், இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கோள்கள் தருதல். சரிங்களா? இந்த மாதிரி கொடுக்கும்போதுதான் நம்முடைய விடை வழங்குதலுக்கு கூடுதல் மதிப்பெண் கிடைக்கும். சரிங்களா? இப்ப முதல்ல என்னென்ன வினா பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக திவாகர நிகண்டு பற்றிய கருத்துக்களை தொகுத்துரைக்க. இரண்டாவதாக கலிப்பாவின் பொது இலக்கணம் யாது? பெருங்காப்பியத்திற்கு உரிய இலக்கணங்களை தண்டியலங்காரம்வழிநின்று வரிசைப்படுத்துக. புறத்திணைகள் பற்றிய தொல்காப்பியம் மற்றும் புறப்புற வெண்பாமாலையின் கருத்துக்களை எடுத்துரைக்க. அகப்பாட்டில் பாடப்படுவோர் யார்? அவர்களை பற்றி அகப்பொருள் தருகின்ற செய்திகள் யாவை? தொல்காப்பியர் எழுத்தின் வகையால் புணர்ச்சியை 4 வகைப்படுத்தியது ஏன்? விளக்கம் தருக. சரிங்களா? இப்போ ஒவ்வொன்றுக்குமான விடைகள் என்னவென்று பார்ப்போம். இப்போ முதலாவதாக திவாகர நிகண்டு பற்றிய கருத்துக்களை எடுத்துரைக்க. எழுதியவர் திவாகர என்கின்ற சமண முனிவர்ப்பா. இது பார்த்தோமானால் இந்த நிகண்டு நூலானது முந்தைய நிகண்டுகளுக்கு நூல்களுக்கும் முந்தையதாக தோன்றிய நிகண்டு. நிகண்டு என்றால் அகராதி என்பது நமக்கே தெரியும். சரிங்களா? அதே சமயத்துல இதனுடைய காலம் 8ஆம் நூற்றாண்டு. தொல்காப்பியம் முதலான நூல்கள் இந்த நிகண்டு நூலுக்கு வழிகாட்டியாக இருந்தன. இந்த நூல் அமைந்திருக்கின்ற யாப்பு முறை நூற்பா யாப்பு முறை. இது 12 தொகுதிகளாக வெளிவந்திருக்கின்றதுங்கப்பா. அதாவது தெய்வ பெயர் தொகுதி, மக்கள் பெயர் தொகுதி, விலங்கின பெயர் தொகுதி, மரப்பெயர் தொகுதி, இடப்பெயர் தொகுதி அப்படின்னு சொல்லி 12 பெயர்களை கொண்ட தொகுதியாக இந்த நூல் அமைந்திருக்கின்றது நிகண்டு. சரிங்களா? இந்த முதல் 10 தொகுதிகளிலும் நாம் பார்த்தோமானால் ஒரு பொருளுக்கு உரிய பல பெயர்கள் இதில் காணப்படுகின்றது. அடுத்து 11வது தொகுதியில் பார்த்தோமானால் ஒரு சொல்லுக்கு உரிய பல பொருள்கள் அதனை கூறுகின்றது. அடுத்து 12வது தொகுதி பார்த்தோமானால் இருமை, முக்காலம் அப்படிங்கிற ஒரு தொகை பெயர் விளக்கமாக இந்த தொகுதியானது அமைகின்றது. சரிங்களா? ஆக இந்த 12 தொகுதிகளும் பார்த்தோமானால் இந்த மூவகை பெயர் அமைப்புல அமைந்திருக்கின்றது.
சரிங்களா? இதனை அடியொற்றி தான் பிற நிகண்டு நூல்கள் தோன்றின. இதுதான் இந்த வினாவிற்குரிய விடை. அடுத்தது பார்த்தோமானால் கலிப்பாவின் பொது இலக்கணம் யாது? நம்ம எடுத்த உடனே என்ன செய்வோம்? கலிப்பாவின் பொது இலக்கணம் அப்படின்னு சொல்லி சொன்னா துள்ளல் ஓசை பெற்று வரும். அந்த துள்ளல் ஓசைன்னா என்ன? கன்றுக்குட்டி துள்ளி வருவது போல உயர்ந்தும் தாழ்ந்தும் வருகின்ற ஓசை துள்ளல் ஓசை. அதே போன்று நிறை முதலாகிய வெண்பா உரிச்சீர் மிகுதியாக வரும். ஆமா, அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது புளிமாங்காய், கருவிளங்காய். அப்ப நிறை தானே முதல்ல இருக்கு, நிறைய தானே முதல்ல இருக்கு, அதான் புளிமாங்காய் கருவிளங்காய். அதே போன்று நேரீற்று இயற்சீரும், அதாவது உதாரணமா தேமா புளிமா, அதான் நேரீற்று இயற்சீர், அதாவது மாட்சீர். சரிங்களா? இந்த இரண்டு சீர்களும் வரவே வராது. கலித்தளையும் பிற தலைகளும் பயின்று வரும். தரவு தாழிசை முதலான முதல் உறுப்புகளை பெற்று அராகம், அம்போதரங்கம், தனிச்சொல், துரிதம் ஆகிய 4 துணை உறுப்புகளை பெற்று வரும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். தரவு தாழிசைன்றது முதல் உறுப்புகள், முதன்மையான உறுப்புகள். அடுத்து அதாவது இது 2. அடுத்து 4 துணை உறுப்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அராகம், அம்போதரங்கம், தனிச்சொல், துரிதகம். சரிங்களா? இவற்றை பெற்று வரும். இந்த கலிப்பா பார்த்தீங்கன்னாக்கா வெண்பா நடை போன்ற யாப்பு அகையில் அமைந்திருக்கும். இதுதான் கலிப்பாவுடைய பொது இலக்கணம். சரிங்களா? ஆமா, ஒரு பக்க அளவில் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்படின்னாக்கும் இது வந்து ஒரு பக்க அளவிற்குள்ள ரொம்ப சுருக்கமா அமைந்து விடும். அதனால் நம்ம விடை தவறோ என்று நினைத்தல் வேண்டாம். கலிப்பாவுக்குரிய பொது இலக்கணம் இவ்வளவுதான், இதற்கு மேற்பட்டு எதுவும் கிடையாது. சரிங்களா? அடுத்ததாக பெருங்காப்பியத்திற்குரிய இலக்கணங்களை தண்டி அலங்காரம் வழி நின்று வரிசைப்படுத்துக. அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மொத்தம் குறைந்தபட்சம் 12 கருத்துக்கள் இருக்கின்றனப்ப. அதாவது வாழ்த்து, தெய்வ வணக்கம், பாடுபொருளை சொல்லுதல், இந்த மூன்றுல ஒன்று முதல்ல அமைவது. சரிங்களா? அடுத்து அறம், பொருள், இன்பம், வீடு, இந்த 4 பொருள்களை, அதாவது 4 வகையான பயன்களை அந்த நூலானது தருதல் வேண்டும். ஈடு இணையற்ற தலைவனை அந்த நூல் கொண்டிருத்தல் வேண்டும். அதே சமயம் இயற்கைன்னு சொல்லுவாங்க, மலை, கடல், நாடு, நகர், ஆறு பருவம், சூரியன், சந்திரன் முதலான இந்த இயற்கை முதலானவற்றை வர்ணிக்க வேண்டும். அடுத்ததாக திருமணம், பட்டம் சூட்டுதல், சோலையில் விளையாடுதல், நீர் விளையாடுதல், குழந்தை பெறுதல் போன்ற இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் அதில் கூறப்படுதல் வேண்டும். அடுத்ததாக மந்திர ஆலோசனை, தூது செல்லுதல், படையெடுத்தல், போர் செய்தல், வெற்றி பெறுதல் முதலானவற்றையும் அந்த நூலானது தொடர்ச்சியாக கொண்டு சொல்லுதல் வேண்டும். அதே மாதிரி பார்த்தோம்னா ஒவ்வொரு காப்பியம் நம்ம பார்த்திருக்கோம். சருக்கம், இலம்பகம், பரிச்சேதம் முதலான பகுப்புகளை கொண்டிருத்தல் வேண்டும். அடுத்து நகை, அழுகை, இளிவரல், மருட்டை, அச்சம், பெருமிதம், வெகுளி அப்படிங்கிற எண்வகை சுவைகளை கொண்டதாக இந்த நூலானது அமைந்திருத்தல் வேண்டும். இந்த எண்வகை சுவையால் ஆன இந்த பாவனைகள் அந்த நூலில் கூறப்படுதல் வேண்டும். படிப்போரும் கேட்போரும் அதாவது அவர்கள் விரும்புகின்ற மாதிரியாக அந்த காப்பியமானது அமைந்திருத்தல் வேண்டும். இப்ப நாம சொன்ன இத்தனை இதுல ஏதேனும் ஒன்று இரண்டு குறைந்து வந்தாலும் பரவாயில்லை. சரிங்களா? இவையே பெருங்காப்பியத்துக்குரிய இலக்கணம் என்று தண்டி அலங்காரமானது கூறுகின்றது. சரிங்களா? அடுத்த வினாங்க, புறத்திணைகள் பற்றிய தொல்காப்பியம் மற்றும் புறப்பொருள் வெண்பா மாலையின் கருத்துக்களை எடுத்துரைக்க. நன்றாக கவனிங்கள். வினா எவ்வளவு அழகா தெளிவா கேட்டிருக்காங்க பாருங்க. இந்த புறத்திணைகள் அப்படிங்கிற பொழுது தொல்காப்பியம் 2ஆம் நூற்றாண்டு, இந்த புறப்புற வெண்பா மாலை அப்படிங்கிற பொழுது பார்த்தோமானால் கிட்டத்தட்ட 12ஆம் நூற்றாண்டை ஒட்டி வருகின்றது. அப்ப கால வளர்ச்சி, அதனால இந்த புறத்திணைகள் எவ்வாறு மாற்றம் பெற்றன என்பது குறித்த கருத்துக்களை தான் இங்க கேட்டிருக்கின்றார்கள்ப்பா. சரிங்களா? இந்த வெண்பாமாலையின் கருத்துக்களை எடுத்துரைக்கின்ற கேட்கலாம். அல்லது புறத்திணைகளுடைய வளர்ச்சியை வந்து தொல்காப்பியத்தினின்றும் எடுத்துரைக்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கனாக்கும் நம்ம தொல்காப்பியம் இப்ப நம்ம பார்க்க இருக்கின்ற அந்த விடையினுடைய வகையில் அப்படியே அதில் அமையும். சரிங்களா? ஆக இந்த வினா வந்து இந்த வேறு மாதிரியும் அமையும். சரி, இப்ப என்னன்னு பார்ப்போம். தொல்காப்பியர் வந்து என்ன செய்கின்றார்? தொல்காப்பியத்தில் புறத்திணைகள் 7 என்று அமைக்கின்றார். இந்த கால வளர்ச்சியின் காரணமாக புறப்பொருள் வெண்பாமாலையில் ஐயனார் இதனார் அவர்கள் புறத்திணைகள் 12 என்று அமைக்கின்றார். அதாவது தொல்காப்பியர் என்ன செய்யறாரு அப்படின்னாக்கும், இந்த கை கிளை பெருந்திணை அப்படிங்கிறத கொண்டுட்டு போயிட்டு அவர் என்ன செய்யறாரு, அகத்திணையில வைக்கிறாரு. ஏன்னா அகத்திணைகள் 7 அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னாக்கும் முதல்ல என்ன செய்யறாரு, கை கிளைங்கிறாரு. அடுத்து அன்பின் ஐந்திணை வரிசையை அமைத்து அடுத்ததாக பெருந்திணையை அமைக்கின்றார் இல்லைங்களா? அப்ப அவர் வந்து அதை கொண்டு போய் அகத்திணையில வைக்கின்றார். ஆனா இது வந்து ஒத்த அன்புடையவர்களுடைய ஒழுக்கம் கிடையாது. அதனால இதை வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அகத்திணையில வைக்கக்கூடாது, புறத்திணையில கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு சொன்னதுனாலதான் நம்மளுடைய ஐயனார் இதனார் அவர்கள் புறப்பொருள் வெண்பா மாலையில் கொண்டு போய் வைத்தார். சரிங்களா? எப்படி வளருது பாருங்க, அந்த 7 எப்படி 12ஆக ஆகின்றது அப்படின்னு. சரிங்களா? அதே மாதிரி காஞ்சி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் அதை வந்து நிலையாமை என்கின்ற பொருளில் தொல்காப்பியர் கையாளுகின்றார். ஆனா புறப்புற வெண்பா மாலையானது அதனை ஒரு போர் வகையாக எடுத்துக்கொண்டு புறத்திணையில் கொண்டு வந்து சேர்க்கின்றது. அப்ப எப்படி வளருது பாருங்க. சரிங்களா? அதனால்தான் இந்த புறப்புற வெண்பா மாலையானது புறத்திணைகள் 7, புறத்திணைகள் 3, அகத்திணைகள் 2. அம்மா அந்த புறத்திணைகள்னா என்னன்னாங்கம்மா, வெட்சி கரந்தை, அடுத்து வஞ்சி காஞ்சி, அடுத்ததாக நொச்சி உள்நை, அடுத்ததாக தும்பை. ஆக ஒவ்வொரு 2 2 அந்த மாதிரி 3 2, அடுத்ததாக தும்பை. சரிங்களா? இப்போ புறப்புற திணைகள் 3 அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இந்த தும்பையினுடைய இது இருக்கு இல்லையா வெற்றி, அதான் வாகை, பாடான், பொது ஆகிய இந்த 3 புறப்புறத்திணைகள். அகத்திணைகள் ஏற்கனவே சொல்லிட்டாரு இல்லைங்களா, கைக்கிளை பெருந்திணை அப்படின்னு சொல்லி. ஆக இந்த 7ஆனது 12 திணைகளாக வளர்ச்சி அடைந்தன.
சரிங்களா? இதுல பார்த்தோம்னா இந்த புறத்திணைகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இதெல்லாம் நேரடியாக போரினை கூறுகின்ற திணைகள். புறப்புறத்திணைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் அவையெல்லாம் போர் கிடையாது. அதே சமயத்துல வந்து அது வந்து போரோடு தொடர்புடையது. வாகை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது என்னது? போரோடு தொடர்புடையதுதான், ஆனால் அது போர் கிடையாது இல்லைங்களா? அதே மாதிரி பாடான் அதே மாதிரி தான், அது வந்து போரோடு தொடர்பு கிடையாது. அதே சமயத்துல அதாவது புறப்பொருள் பற்றியதுதான். அதே போன்று வாகை, பாடான், பெருந்திணை. பொதுவியல். பொதுவியல் அப்படின்னாக்க இது வரைக்கும் கூறியது அல்லது இனிமேல் கூறப்போவது, அது பொது. அப்ப அதுவும் பார்த்தோமானால் போருடன் தொடர்பில்லாதது, ஆனால் புறப்பொருள் பற்றியது. எனவே புறப்புறத்திணையில் அது அமைகின்றது. அடுத்து அகத்திணைகள் இரண்டு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் ஒத்த அன்பு உடையது கிடையாது, ஆனாலும் அவை காதலோடு தொடர்புடையவை இல்லைங்களா? இது அதாவது ஒத்த கைக்கிளை என்பது ஒருதலை காமம் சொல்லுவோம், பெருந்திணை என்பது பொருந்தா காமம் சொல்லுவோம். அப்போ ஒத்த அன்பு கிடையாது, ஆனால் காதலோடு தொடர்புடையது என்று புறப்புற வெண்பா மாலையானது 12 திணைகளாக பகுக்கின்றது. இவ்வளவுதான் அந்த வினாவுக்குரிய விடை. சரிங்களா? அடுத்த வினா, அகப்பாட்டில் பாடப்படுவோர் யார்? அவர்களை பற்றி அகப்பொருள் தருகின்ற செய்திகள் யாவை? ரொம்ப ரொம்ப முக்கியமான வினாங்கப்பா. இந்த அகப்பொருளில் பாடப்படுபவர்கள் இரண்டே பேர் மொத்தம். யார் யார் அப்படின்னாக்கும் பாட்டுடை தலைவன், கிழவி தலைவன். கிழவி அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது ஒரு சொல்லுக்குரிய தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ அவர்களை பற்றி அகப்பொருள் தரும் செய்திகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதற்கான விடை என்ன அப்படின்னாக்கும் உரியவை என்ன அப்படின்னா நிலப்பெயர், வினைப்பெயர், பண்புகள் பெயர், குலப்பெயர், இயற்பெயர். ஆக 1 2 3 4 5, 5 வகையான பெயர்கள் அவர்களுக்கு உரியன. அதாவது பாட்டுடை தலைவனுக்கும் கிழவி தலைவனுக்கும் உரியன. சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா இந்த இயற்பெயர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கிழவி தலைவனுக்கு உரியது கிடையாது. சுட்டி ஒருவர் பெயர் கொள்ள பெறார். இதுதான் நம்முடைய அகத்திணை மரபே. இதுதான் ஒருவனுடைய இயற்பெயரை கூறுவது மரபு கிடையாது. சரிங்களா? அப்ப இது வந்து கிழவி தலைவனுக்கு இந்த பெயரானது உரியது கிடையாது. சரிங்களா? சரிங்கம்மா. அப்பனா வந்து இப்ப பாட்டுடை தலைவனுக்குரிய இந்த மற்ற 5 பெயர்கள் பொருத்தமாக எப்படி அம்மா அமையும்? இப்ப உதாரணமாக நிலப்பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அவருடைய பெயர் மலைநாடன் அப்படின்னு அமையும். இதே வினைப்பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் கடம்பு எறிந்தான் அல்லது தூங்கு எயில் எறிந்தான், இதெல்லாம் நம்ம படித்திருக்கின்றோம். அதாவது செயலினுடைய சான்றுகள்ல புறப்பொருள் பற்றிய திணைகள்ல நம்ம படித்திருக்கின்றோம் இல்லைங்களா? அடுத்து பண்புகள் பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நெடுஞ்சேரலாதன், பெருவழுதி, அந்த மாதிரியான பெயர்கள். அடுத்து குலப்பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னா அவன் வந்து சேர மன்னனா சோழ மன்னனா என்பதுதான் குலப்பெயர்.
சரிங்களா? அடுத்து இயற்பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க பாட்டுடை தலைவனுக்கு இயற்பெயரை கூறலாம் இல்லைங்களா? அப்படி பார்க்கும் பொழுது ராஜராஜன் அல்லது வீரபாண்டியன் அல்லது கரிகால் சோழன் அந்த மாதிரியான இயற்பெயரை நாம் அமைக்கலாம். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மீண்டும் கூறுகின்றேன், இந்த அகப்பாட்டில் பாடப்படுவோர் 2 பேர், பாட்டுடை தலைவன், கிழவி தலைவன். இந்த 5 வகையான பெயர்கள் இவர்கள் இருவருக்கும் உரியது என்று கூறினாலும் இந்த கிழவி தலைவனுக்கு இயற்பெயர் என்பது கூறவே கூடாது. சரிங்களா? அதுதான் அகப்பொருள் மரபு. சரிங்களா? இனி அடுத்த வினாங்கப்பா. தொல்காப்பியர் எழுத்தின் வகையால் புணர்ச்சியை 4 வகைப்படுத்தியது ஏன்? விளக்கம் தருக. ரொம்ப ரொம்ப முக்கியமான வினாங்கப்பா இது, திரும்ப திரும்ப கேட்கப்படுகின்ற வினா. சரிங்களா? தொல்காப்பியர் என்ன செய்யறாரு அப்படின்னாக்கும், அதாவது நம்ம வந்து பள்ளி பாட நூல்கள் வந்து நிலைமொழி வருமொழி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் தொல்காப்பியர் அதற்காக பயன்படுத்துகின்ற சொல் நிறுத்த சொல், அதாவது நிலைமொழி. சரிங்களா? அதே போன்று குறித்துவரு கிளவி, கிளவி என்றால் சொல் என்று பொருள் இல்லைங்களா? அப்ப வருமொழி. இப்ப இந்த சொற்கள் நிற்கும் போது அவை நிற்கின்ற சமயத்தினாலும் அவை வருகின்ற சமயத்தினாலும் அதனை 4 வகையாக பிரிக்கின்றார். அதாவது நிலைமொழியினுடைய இறுதியில் நிற்கின்ற எழுத்து, வருமொழியின் முதலில் அமைகின்ற எழுத்து. இந்த அடிப்படையில் இப்ப நிலைமொழி இறுதியில் உயிர் எழுத்து, அதற்கு முன்னால் வருமொழி முதலில் அமைகின்ற உயிரெழுத்து. அதே போன்று நிலைமொழியின் இறுதியில் நிற்கின்ற உயிரெழுத்து, வருமொழியின் முதலில் அமைகின்ற மெய்யெழுத்து. அதே போன்று நிலைமொழியின் இறுதியில் அமைகின்ற மெய்யெழுத்து, வருமொழி முதலில் அமைகின்ற உயிரெழுத்து. இறுதியாக நிலைமொழி இறுதியில் நிற்கின்ற மெய்யெழுத்து, வருமொழி முதலில் அமைகின்ற மெய்யெழுத்து. ஆக இந்த அடிப்படையில அவர் நான்காக வகுக்கின்றார். சரி, இவ்வாறு அவர் ஏன் வகுத்தார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்ப ஆங்கிலத்துல ஒரு சொல் இருக்குப்பா, அதாவது இன்டீசன்ட் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. அதே மாதிரி இம்பாசிபிள், நன்றாக கவனிங்கள். இந்த இன்டீசன்ட், இம்பாசிபிள், இந்த INIM அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா எதிர்மறை பொருளை உணர்த்துகின்றன. டீசன்ட் அப்படின்னாக்கும் பாசிபிளான பொருள், பாசிபிலிட்டி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாசிபிள் அப்படின்னாலும் நேர்மறை பொருள். இப்போ இந்த இன் பொருள்னாலே இம் பொருள்னாலே என்ன ஆகுது அப்படின்னா, இந்த நேர்மறை பொருள் வந்து எதிர்மறை பொருளா ஆகின்றது. அப்ப இதை வைத்து கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒளியன், ஒளியன் அதான் முக்கியம், பொனின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இந்த சூழலால தொல்காப்பியர் அழகா செய்கின்றார். இப்ப சான்று பாருங்களேன், மரம் கூட்டல் கொத்தி. அப்ப நம்ம எப்படி எழுதுவோம்? புணர்ச்சி விதிப்படி மரம் கொத்தி அப்படின்னு நம்ம எழுதுவோம். நல்லா கவனிங்க, இந்த இம் என்பது அதாவது எம், மரங்கொத்தி என்ன ஆகுதா?
இல்லைங்களா? அப்போ ஒலியின் அடிப்படையில் எவ்வாறு மாற்றம் பெறுது பாருங்க, இல்லைங்களா? இதே மாதிரிதான் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப கரும் சினை, கரும் சினை, அந்த இம்மு அது என்ன ஆகுது? கருஞ்சினை. அந்த சகரத்துக்கு ஏற்ற மாதிரி இன்ஷா மாறுது. இங்க ககரத்துக்கு ஏற்ற மாதிரி இங்கா மாறியது, ஒலியன் அடிப்படை. அப்ப இந்த இம் என்ன ஆகின்றது? இங்கேயும் பாருங்க, எம் என்பது என்னாக மாற்றம் பெறுகின்றது. அதனால்தான் தொல்காப்பியர் அவர்கள் இந்த வகைப்படுத்தியது ஏன்னு சொல்றோம் இல்லையா? இந்த ஒலியன் சூழலால் தான் அதனை எழுத்தின் வகையால் இந்த புணர்ச்சியினை உயிர் முன் உயிர், உயிர் முன் மெய், மெய் முன் உயிர், மெய் முன் மெய் என்று 4 வகைப்படுத்தினார். சரிங்களா? இந்த காரணத்தை அடிப்படையாக புரிந்து கொள்ளுங்கள். இப்ப இதற்கான ஒரு சூத்திரம் ஒன்று இருக்கு நம்முடைய எழுத்ததிகாரத்துல 108வது சூத்திரம். உயிர் சொல் முன் உயிர் வரு வழியும், உயிர் சொல் முன் மெய் வரு வழியும், இந்த நான்கினுடைய அடிப்படை அப்படியே எழுதுறாரு. சரிங்களா? இவ் என அறிய கிடக்கும் காலை நிறுத்த சொல்லே, நிறுத்த சொல்லு குறித்து வரு கிளவி என்று ஆயிர் இயல ஆயிட்டே என்று சூத்திரம் அமைக்கின்றார் தொல்காப்பியர். சரிங்களா? ஆக நம்முடைய விடையானது எப்பொழுதுமே பார்த்தோமானால் தெளிவாகவும் செறிவாகவும் சான்றுடனும் இந்த சூத்திரத்தை இணைத்து எழுதுங்கள்ப்பா. சரிங்களா? இந்த சூத்திரத்தை இதுல பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு அதை மனனம் செய்து கொண்டு அதனையும் குறிப்பிட்டு எழுதுங்கள். சரிங்களா? இதனால் இந்த இது வரைக்கும் நம்ம பார்த்த வினாக்களுக்குரிய பதிவுகள் நம்முடைய வலைவெளி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. இதனோடு தொடர்புடைய அந்த லிங்கை இத்துடன் இணைக்கின்றேன். அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.